இன்றைய சமுதாயத்தில் திருமணங்கள் நடக்கிற விதங்களும் நடத்தப்படுகிற விதங்களும் ரொம்ப ரொம்ப மாறி வித்தியாசமான ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே போய்விட்டது. அதே நேரத்தில் நாம் கிறிஸ்தவங்க வித்தியாசமாக இருக்க அழைக்கப்பட்டதுனால அந்த உலக கலாச்சாரத்தை பின்பற்றி அவங்க வழியிலேயே போகக்கூடாது. நமக்கென்று சில வித்தியாசங்கள் இருக்கணும். உலகத்தில் நிறைய பேர் என்ன பின்பற்றுகிறாங்க அதுவே நம்மிடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஏற்றபடி செயல்பட நம்மை தூண்டக்கூடாது. நம்ம வித்தியாசமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவில் நாம் சுடரொளிகளாக பிரகாசிக்கணும். தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக விளங்கணும். பூமிக்கு உப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணாலும் உலகம் பெரும்பான்மையில் என்ன பண்ணிட்டு இருக்கோ அதை பண்ணக்கூடாது. இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள்லேருந்து நடைபெறுகிற திருமணங்கள் கூட பலவிதமான உலக கலாச்சாரங்களுடைய கலவை மிக அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் மிக மிக சுருக்கமாக ஒரு 10 பாயிண்டை சொல்ல விரும்புகிறேன். விரிவாக நான் பேச விரும்பலை. முதலாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு வாழ்க்கை துணையை தேடுகிற பொழுது வரதட்சணையின் அடிப்படையில் ஒரு பொண்ணை கட்ட போகிறவங்க எவ்வளவு பணம் கிடைக்கும், எவ்வளவு நகை கிடைக்கும், எவ்வளவு சொத்து கிடைக்கும், இந்த அடிப்படையில் வாழ்க்கை துணை தீர்வு பண்ணக்கூடாது. வாழ்க்கைக்கேற்ற விதமாக எவைகள் நமக்கு அவசியம், நம்முடைய வாழ்க்கை துணையாக வரப்போகிற ஒரு பொண் இல்லைன்னா ஒரு ஆண் அவருடைய என்ன இருக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கிறிஸ்தவ கண்ணோட்டத்தில் எது வேணுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்றைக்கி நிறைய திருமணம் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்டில் ஒரு கார் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அங்கே கட்டில் இருக்கும், பீரோ இருக்கும், நிறைய பொருட்கள் இருக்கும். எதுக்குன்னா மாப்பிள்ளையை கொடுக்குறது, சீர்வரிசை பண்ணுறாங்க. சில நேரங்கள் அது கொஞ்சம் அவ்வளவு ஸ்டாண்டர்டாக தெரியல. பார்த்தீங்களா, இந்த பொண்ணை கட்டின பிறகு தான் இவர் கார் ஓட்ட போகிறாரு, பைக் ஓட்ட போகிறாரு, நல்ல ரேஸ் பைக் ஓட்ட போகிறாரு, என்னமோ கல்யாணம் பண்ண தான் இவருக்கு கட்டலும் பீரோ எல்லாம் வருது. ஆனால் ஒரு குடும்பத்தை நடத்த போகிறதான ஒரு ஆண் ஒரு பெண்ணிற்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து திறனுடையவராக இருக்கணும். அதை நிறைய பேர் ஒரு ஷோவாக காட்டுவாங்க. இவ்வளோ நாங்கள் உங்கள் பொண்ணு கொடுக்குறோன்னு கல்யாண மண்டபத்திலே கொண்டு அடுக்கி வச்சுருப்பாங்க. ஆக எல்லாம் கொடுக்கலாம், செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதில் வந்து ஒரு நிபந்தனை இவ்வளவு அப்படிங்கிறது இல்லாதபடி, ரெண்டாவது அதில் வந்து நாம் ரொம்ப விளம்பரப்படுத்தி காட்டுறது, நாங்கள் மாப்பிள்ளை கொடுத்த காரை பாருங்கள், நாங்கள் மாப்பிள்ளை கொடுத்த பைக்கை பாருங்கள், நாங்கள் மாப்பிள்ளைக்கும் கொடுத்துருக்க பெட்டை பாருங்கள், இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இரண்டாவதாக, இன்றைய சமுதாய கலாச்சாரங்கள் மிக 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 கேவலமான முறையில் போயிடுச்சு. திருமணத்திற்கு முன்பாகவே, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கணவன் மனைவி போல வாழுகிற ஒரு வாழ்க்கை முறை இப்பொழுது நவீன நாகரிக ஃபேஷனாக மாறிடுச்சு. நாம் எப்போ கல்யாணம் பண்ண தானே போகிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையினுடைய பின்னால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனவர்கள் போல நடந்து கொள்ளுகிற, அதுபோல் அவங்க வந்து போகிற, வருகிற, செயல்படுகிற, பார்க்கிற, பழகிற, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இதெல்லாம் நான் விரிவாக பேச விரும்பலை.
ஆனால் கிறிஸ்தவர்கள் இதில் வித்தியாசமாக இருக்கணும். தேவனுக்கு முன்பாகவும் மனிதருக்கு முன்பாகவும் வந்து நம்ம திருமணம் செய்து கொள்ளுகிற சூழல் இருந்து தான் கணவன் மனைவி போல் நடந்துக்கணும். அதுக்கு முன்னாடியே அதுபோல் நடந்துட்டு அதனுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து வாழப்போ இடையில திருமணம் வரக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேருடைய திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு திருமண வாழ்க்கை இருக்குது, அதுக்கு பிறகு ஒரு கண்டினியூஷன் இல்லை. என்றைக்கு நீங்கள் திருமணமானவர்களாக அறிக்கைப்படுங்களோ ஆண்டவருக்கு முன்பாக, என்றைக்கு ஜனங்களுக்கு முன்பாக நீங்கள் நாங்கள் இன்னார் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு காண்பினா, அதற்கு பிறகுதான் நீங்கள் கணவன் மனைவி போல் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு ஏற்றபடியான சரியான கலாச்சாரம். மூன்றாவது, இன்றைக்கு சமுதாயம் ஆடம்பரத்திற்கு முதலிடம் கொடுக்கிறது. வசதி இருக்குதோ இல்லையோ, எல்லாரை போல நானும் ஆடம்பரமாக பண்ணணுங்கிற ஒரு ஆசை அநேகரை கடனாளிகளாக்கி பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு மிகுதியான கஷ்டத்துக்குள்ளே கொண்டு செல்லுகிறது. ஆடம்பரமான திருமண வைபவங்கள் கிறிஸ்தவர்கள் இதை தவிர்க்கணும். நமக்கு வசதி ரொம்ப இருந்தாலும் கூட அதுக்காக ரொம்ப ஆடம்பரத்தை காண்பிச்சு என்னுடைய வசதி நிலையை பாருன்னு காண்பிக்கிற விதமாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு முறை தான் திருமணம் நடக்கிற அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம நன்றாகத்தான் பண்ணணும். நல்ல ஒரு கல்யாண மண்டபத்தில் நடத்தலாம், நல்ல விதமான நம்ம உணவு பரிமாறலாம் பண்ணலாம், எல்லா காரியங்களும் நல்லா பண்ணலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் ஒரு ஆடம்பரம் பந்தா இவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம அவசியமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எனவே திருமணம் நடக்கிற சூழல்களில் வந்து நல்ல உடைகளை உடுப்பதோ, இல்லைன்னா நல்ல ஒரு மண்டபத்தில் நாம் சில காரியங்களை செய்கிறதோ, அங்கே நல்ல விதமான சூழலை உருவாக்குறோம், நல்ல உணவளிக்க ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் சக்திக்கு மிஞ்சின ஆடம்பரமான செயல்பாடுகள் அது திருமணமான பிறகு அவர்களுக்கும் கஷ்டம், திருமணத்தை நடத்தி வச்சவங்களுக்கும் கஷ்டம். கிறிஸ்தவ திருமணத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் ரொம்ப ஆடம்பரவாதிகள், ரொம்ப மற்றவர்களுக்கு ஆடம்பரம் தங்களை காண்பிக்கணும் என்ற விதமாக சொல்லப்படுவதற்கு நாம் வழி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. அதுபோல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக கலாச்சாரம் என்னன்னு சொன்னால் இன்றைக்கி வர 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 அந்த கலாச்சாரம் ரொம்ப வித்தியாசமாக போய்ட்டுருக்கு. முன்னாடி சினிமா தேட்டருக்கு முன்னாடி தான் அந்த சினிமா படத்தில் வர கதாநாயகனும் கதாநாயகியும் காதல் காட்சிகள் நடிச்சிருப்பாங்க, டூயட் பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த படத்தை போட்டு தான் வந்து படத்தை பார்க்க அழைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாண பத்திரிகை தருகிற வேலையே அந்த திருமணமாக போகிற ஆணையும் பொண்ணையும் எப்படி காட்டுறாங்கன்னா, ஏற்கனவே கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்கிறது போல காட்டுறாங்க. சினிமாவில் வருகிற காதலன் காதலியை போல அவங்க எவ்விதமான ஒரு ரொமான்ஸ் சூழ்நிலை இருப்பாங்களோ அந்த விதமான காட்சிகளை புகைப்படங்கள் எடுத்து கல்யாண பத்திரிகைகள் அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ தான் கல்யாணம் பண்ணவே போகிறாங்க. ஆனால் அந்த பிக்சர்னு சொல்கிறது ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க மத்தியில் இருக்கிற அதே நெருக்கத்தை காட்டுது. அது மட்டுமல்ல, அதுக்காக போஸ்ட் அடித்து ஓட்டுறது, அது மட்டுமல்ல ஃப்ளக்ஸு கட் அவுட் வைக்கிறது. நாங்கள் வந்து தெருவிலெல்லாம் ரோட்லலாம் போகும்பொழுது பார்த்தா இன்றைக்கி பல கல்யாண மண்டபங்களுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிற ஃப்ளக்ஸு கட் அவுட்டை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும். சினிமாவில் கதாநாயகன் கதாநாயகி எப்படி க்ளோஸ்அப் சீனில் நடிச்சிருப்பாங்க, எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க, இப்படி க்ளோஸாக போட்டால் தான் ரசிகர்கள் வந்து அந்த படத்தை பார்க்க வருவாங்க. அதுபோலவே கல்யாணம் இப்போ தான் நடக்க போகுது, இனிதான் தாலி கட்ட போகிறாங்க, இனிதான் கர்த்தருக்கு முன்பாக திருமண உறவுக்குள்ளே வர போகிறாங்க, எல்லாம் பண்ண போகிறாங்க. ஆனால் கட் அவுட் வெளியே இருக்கும். எப்படின்னு சொன்னால் ஏற்கனவே அதாவது காதலன் காதலியாக இருந்தது போன்ற நெருக்கமான காட்சிகள், என்ன கல்யாணமானவங்க மத்தியில் இருக்கிற ஒரு நெருக்கமான காட்சிகள், இவைகள்லாம் கிறிஸ்தவர்கள் தவிர்க்கணும். திருமணம் ஆவதற்கு முன்பாகவே திருமணம் ஆனவர்களை போன்று காண்பிக்கிற அது போன்ற சித்திரங்கள், அந்த பிக்சர்ஸ் போட்டு ஒரு தவறான கலாச்சாரத்துக்கு நாங்களும் விதிவிலக்கு அல்ல என்று காண்பிப்பது நல்லது அல்ல. அதுபோல் சில அதான் இன்றைக்கி நடைமுறையில் சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா திருமண விழா நடத்துகிறவங்க தங்களுக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அரசியல் தலைவர்களோடு தங்களுக்கு இருக்கிற தொடர்புகள், இன்னும் முக்கியமான ஆட்களோடு இருக்கிற தொடர்புகள் எல்லாம் அங்கே சினிமா நடிகர்களோடு இருக்கிற தொடர்புகள், இன்னும் அவர்கள் மேல் இருக்கிற பற்று பாசை, இதெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக திருமண மண்டபத்துக்கு முன்னாடி ஃப்ளக்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த சினிமா நடிகருடைய ஆசியோடு நடைபெறுகிறது, இந்த அரசியல் தலைவருடைய ஆசியோடு நடைபெறுகிறது அப்படின்னு ஃப்ளக்ஸ் வச்சுருப்பாங்க. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுடைய திருமணங்களிலும் கிறிஸ்தவ குடும்பங்களிலிருந்து நடத்தப்படுகிற திருமணங்களிலும் இது போன்ற ஒரு கலாச்சாரம் பின்பற்றப்படுகிறது. ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்கள் அரசியல்வாதிகளோடு இணைந்திருக்கின்ற அது போன்ற காட்சிகளை போட்டு தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காண்பிக்கக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா பிஷப்புகளுடைய படங்களை போட்டு தங்களுடைய நெருக்கத்தை காண்பிப்பாங்க. சிலர் வந்து சினிமா நடிகர்களை போல எல்லா காரியங்களையும் தங்களுக்கும் சினிமா நடிகருக்கும் ஒரு பெரிய தொடர்புகள்னு காண்பிப்பாங்க. ஆனால் ஒரு பரிசுத்தத்தை பற்றி பேசுகிற, ஒரு வித்தியாசமான விவேகமான வாழ்க்கை குறித்து பேசுகிற, ஒழுங்குமுறைகளை பேசுகிற கிறிஸ்தவ அந்த கலாச்சாரத்துக்குள் வந்த நாம இந்த சினிமா நடிகர்களோடு இருக்கிற இணைப்பையும் அரசியல் தலைவர்களோடு இருக்கிற இணைப்பையும், இல்லை என்றால் ஆன்மீக நிலையிலேயே உயர்ந்த பெரிய ஆட்களோடு இருக்கிற இணைப்பையும் நாம் வந்து அதை காட்சி பொருளாக்கி அந்த விதமாக நம்மை காண்பிக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதற்கேற்ற வித்தியாசம், விவேகமும் விசேஷமும் நிச்சயமாக இருக்கணும். ஆக இன்றைக்கி வந்து டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுது. அதுபோல் பார்த்திங்கன்னா இப்போ வீடியோ, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி நிறைய திருமணங்களுக்கு பல லட்சம் ரூபாய்கள் இதற்காக செலவிடப்படுகிறது. சரி, வாழ்க்கையில் முக்கியமான ஒரு ஈவெண்ட் திருமணம், அதனால் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதெல்லாம் நியாயமான தவறே கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்கணும். இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் ஃபோட்டோ ஷூட் பண்ணுற, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குன்னு நிறைய நிறைய லொக்கேஷன்ஸ் எல்லாம் தெரிந்தெடுத்து அதுக்கு ஒரு பெரிய டீமை வரவழைச்சி சினிமா படம் எடுக்கிறது மாதிரியே இந்த வீடியோ ஷூட் எடுக்கிறது. நம்ம தேவையான அளவிற்கு எடுக்கிற ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் திருமணம் ஆன பிறகு நம்ம எடுக்கலாம். இன்னும் திருமணமே ஆகலையே, ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் எவ்விதமாக தங்கள் மனதில் கற்பனை பண்ணுவாங்களோ ஒன்றாக இருக்கிறது, அது போன்ற விதமாக வீடியோ ஷூட் பண்ணி ஃபோட்டோகிராஃபி எடுத்து அந்த விதமாக அதை சித்திரப்படுத்தி காட்சிப்படுத்துறது ஒரு நலமான ஒன்றல்ல. அதனால் அதில் ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும். அதனால் வந்து திருமண மண்டல ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது நான் சொல்ல தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. இது எல்லாரும் செய்வாங்க, எல்லாம் செய்யணும். ஆனால் இதற்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம். சிலர் ஒரு ஆல்பம் தயாரிக்கிறதுக்கு செலவிட்ட பணத்தை சொல்லும் பொழுது ஹார்ட் அட்டாக் வரும், அந்த அளவுக்கு செலவு பண்ணியிருப்பான், அவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட். அது மட்டும் இல்லை, சில வீடுகளுக்குள்ளே போன உடனே நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நாங்கள் நல்லா இருக்கோம், இந்த மேட்டரை சொல்கிற முன்னாடி நம்ம சமீபத்தில் திருமணம் அவங்க வீட்டில் நடந்தால் போகணும்னு ஆல்பத்தை தூக்கி கையில் கொடுத்துருவாங்க. அது வர ஒரு ஆல்பம் வந்து 10 கிலோ 15 கிலோ இருக்கும். அவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ வந்து லேமினேட் பண்ணி தூக்கி கொடுத்துருப்பாங்க. நமக்கு சுமக்க முடியாத ஒரு பாரம், பாருங்க பாருங்க. ஏன்னா அவ்வளோ பணம் செலவு பண்ணி அவங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆகிய திருமணங்களுக்கு முன்னாடி சினிமா படம் எடுக்கிறது மாதிரி காரியங்கள் நடக்கிறது. இதிலெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் சமநிலையில் இருக்கணும், ரொம்ப மிஞ்சி போகக்கூடாது. வேண்டாம் என்று சொல்ல வரவில்லை.
போதுமான எல்லைக்குள் இருக்கணும். திருமணம் ஆன பிறகு கூட நாம் நிறைய வீடியோ ஷூட்டெல்லாம் பண்ணலாம், நிறைய ஃபோட்டோலாம் எடுக்கலாம். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப ரொம்ப வந்து அந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. அதுபோல் இந்த நாட்களில் திருமண தம்பதியர் அணிகிற உடைகள் பெரும்பாலும் இப்போ மேற்கத்திய கலாச்சாரம் நமக்கு உலக கலாச்சாரம் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் மேற்கத்திய கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா இடங்களும் அந்த கலாச்சாரம் தான் மேலோங்கி நிற்கிறது. ஆனால் அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய விளைவாக பெரும்பாலும் திருமணங்களில் பார்க்கும் பொழுது இந்த குறிப்பாக மணமகளுக்கு அணியப்படுகிற உடை வந்து ஒரு விவேகமான உடை அல்ல, ஒரு கௌரவமான ஒரு உடை அல்ல, ஒரு நற்தோற்றமுடைய ஒரு உடை அல்ல. உடலை போதுமான அளவிற்கு மறைக்காதபடிக்கு கணிசமான அளவிற்கு காட்சி பொருளாக்கி மேடையில் கூட நிறுத்துகிற பொழுது அது நலமானதல்ல. உலகத்தில் எல்லாரும் அதை செய்யலாம். கிறிஸ்தவர்கள் உரிய விதமான உடை அணிவிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். திருமண நாளில் நாம் கொஞ்சம் விசேஷமானதாக இருக்கணும்னு சொல்லிட்டு உடலை அதிகமாக காண்பிக்க தேவையில்லை. உரிய விதமான நல்ல தோற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும். எனவே இன்றைக்கு நிறைய இந்த ஃப்ராக் அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுங்கிற ஒரு சூழல் இருக்கிறபடினால நிறைய பேர் அந்த உடைகள் விஷயத்தில் வந்து ஒரு சரியான தோற்றம் நமக்கு இருக்கணும், கௌரவமான தோற்றம் இருக்கணுங்கிறத கவனிக்கிறதில்ல. ஆக நாம் விரும்புகிற உடைகளை அணியலாம். எந்த உடை அணிந்தாலும் அது உரிய விதமான நல்ல தோற்றத்தை கொடுக்கிறதா, அது உடலை உரிய விதமாக மறைக்கிறதா என்பதை கவனிக்கணும். திருமண நாள் என்பதற்காக நாம் உடைகள் விஷயத்தில் ரொம்ப குறைவாக இருக்க வேண்டும் என்று எந்த விதியும் கிடையாது. அதில் எல்லோரையும் நாம் வந்து சொல்ல முடியாது. கிறிஸ்தவ மக்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதைத்தான் நாம் விரும்பணும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும். அதுபோல் திருமணம் நடக்கிற நேரத்தில் அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட்டு நிறைய வந்து சேர்த்துக்கிட்டு வச்சுட்டு அவங்களுக்கு ஆபரணங்கள் அதெல்லாம் கொடுத்து அவங்கள அலங்கரிக்கிறது சாதாரண விஷயம். பைபிளே நம்ம அதை பற்றி நிறைய படிக்கிறோம். ஆனால் இதெல்லையும் வந்து அளவுக்கு அதிகமான ஆடம்பரம், கோலார் தங்கச்சுரங்கம் போல் வந்து ஒரு ஷோ, அது நகைக்கடை மாதிரி வந்து நிற்கிறது, இதுகெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். இவ்வளவு வளையல்கள் அணிய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சிலர் கையே தெரியாதபடிக்கு வளையல்கள், கையை விரல்களை தெரியாதபடிக்கு மோதிரங்கள், அவ்வளவு செயின்கள் அவங்க சுமக்க முடியாதபடிக்கு செயின்கள். ஏன்னா வசதி இருக்குது செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் செய்யலாம். இதில் எல்லாம் நாம் கொஞ்சம் எல்லா காரியங்களும் சிந்திக்கணும். எவ்வளோ ஏழைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ வசதியெல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து ஒரு பக்கத்தில் இவ்வளவு பண்ணியிருக்காரு, நம்ம இப்படி வைத்திருக்கிறார் என்று எண்ணோருக்கு தோன்றும். எனவே நகைகளை அணியக்கூடாதுன்னு சொல்ல வரல. திருமணம் போன்ற நிகழ்வுகளில் நாம் அதிகமான ஆபரணங்கள் அணிவது இயற்கையான பழக்கம்தான். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை வேண்டும். அவ்வளவு செயின்களை நம்ம கழுத்தில், அவ்வளோ நெக்லஸஸ், அவ்வளோ பெரிய பட்டப்பட்டையாக பெரிய செயின்களை போட்டு தான் நிற்கணும் கட்டாயம் கிடையாது. எவ்வளவுக்கு போடணும் அப்படின்னு கேள்வி கேட்டால் எனக்கிட்ட பதில் கிடையாது. நம்முடைய காமன் சென்ஸே நமக்கு சொல்லும். நமக்கு ஆண்டவர் அறிவிஞானத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் அதில் ஒரு சமநிலை, அதாவது என்ன சொல்லுவேன்னு சொன்னால், எல்லை மீறி செல்லாத, மிஞ்சி செல்லாத, நம்மை ஒரு தங்கச் சுரங்கம் போல காண்பிக்கிற மனநிலை இல்லாதபடிக்கு, நம்மிடத்துல இருக்கிற வசதியை காட்டுறதுக்கு தான் தரணும் அப்படி இல்லாதபடிக்கு அதில் கொஞ்சம் தாழ்மை, கொஞ்சம் எளிமை இவைகளெல்லாம் காண்பிக்கிறது கிறிஸ்தவ மக்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. அது மாதிரி மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, நிறைய கிறிஸ்தவ மேரேஜஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டைமை சொல்லியிருப்பாங்க, போய் உட்காந்தா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் வரவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து கோயிலில் திருமணம் நடக்கும், அடுத்த ரிசப்ஷன் நடக்கும். இந்த இடைவேளையில் வந்து பெரிய மேக்கப் பண்ண வேண்டிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதனால் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு இல்லை பியூட்டிஷியன் அழைச்சிட்டு வந்து ரொம்ப நேரம் மேக்கப் போடுறதுனால நிறைய லேயர்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுறதுனால இந்த விருந்தினர்கள் வந்து ரொம்ப ரொம்ப காத்திருந்து போதும் போதுங்கிற மாதிரி ஆகிடுது. அப்போ என்ன செய்யணும்? எந்த நேரத்தில் நம்ம ரிசப்ஷனை தொடங்க முடியும், எந்த நேரத்தில் சர்ச்சில் இதை நடத்த முடியும், அதை குறித்து போதுமான ஒரு சிந்தனையோடு நேர ஒழுங்குகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். வருகிற விருந்தினர்களை வந்து தவிக்க விட்டு விடக்கூடாது. ஒரு டைமை சொல்கிறோமோ 5-10 நிமிஷம் முன்னாடி வரும் பின்னாடி வரும், அது வேறு விஷயம். ஆனால் சில திருமணங்களுக்கு போனால் மணிக்கணக்கில் காக்க வைக்கிறாங்க. அதனால் என்னென்னா தளர்ந்து போகிறோம். ஒரு நல்ல ஒரு வைபவத்தில் போய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பதிலாக இன்னும் வரல இன்னும் வரலன்னு சொல்லி இரண்டாம் வருகைக்கு இயேசுநாதர் வருகிறத காத்திருக்கிறது மாதிரி மணமகள் மணமகன் வருகைக்கு காத்திருந்தோம். ஏன்னா அவங்க வந்து நிறைய மேக்கப் ஒரு கலாச்சாரம் இருக்கிறதுனால நிறைய டைம் வரும். எனவே இது போன்ற நேரங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை அதற்கேற்றபடி காரியம் ஒழுங்குபடுத்திக் கொள்கிற ஒரு பழக்கத்தையும் கிறிஸ்தவர்கள் பின்பற்ற வேண்டும். நாம் எல்லா விதத்திலும் மற்றவர்களோடு வித்தியாசமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைய நிறைய கிறிஸ்தவ திருமணங்களுக்கு போனது டிஜே அது இதுன்னெல்லாம் போட்டேன்னா அலார் பண்ணி ஒரே ஆரவாரம், ஒரு நாய்ஸ் பொல்யூஷன் ஓவராக இருக்குது. கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம போகிற ஒரு வைபவத்துக்கு போகிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எதாவது பேசணும், நம்ம பேசுகிறோம் அவங்க காதில் விழணும், அவங்க பேச நம்ம காதில் விழணும். இதுக்கு தான் நம்ம ஃபங்க்ஷனெல்லாம் போய் நம்ம விசேஷமாக கலந்துக்கிறோம். ஆனால் சில கல்யாணக்குள்ளே போனால் ஒரே ஆரவாரம் தான், ஒரே சத்தம், நல்ல ஒரு இசை இருக்கத்தான், ஒரு மியூசிக் பேக்ரவுண்ட் இருக்கணும். எவ்வளோ பிறமத மக்களுடைய திருமணங்களுக்கெல்லாம் போகிறவங்கள கூட பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் மியூசிக்கெல்லாம் போட்டு என்ஜாயபுளாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களில் நடக்கிற மேரேஜுக்கு போனால் அங்கே யாரும் யார் பேசுகிறதும் கேட்கவே முடியாது. ஒரு பெரிய இரைச்சலின் இடமா இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தவிர்க்கணும். இசையை வேண்டாம், பாடலை வேண்டாம் என்றல்ல, அந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதுக்கும் ஒருத்தர் பேசுகிறத மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வழி ஏற்படுத்தி அது ஒரு இயற்கை தன்மையுடையதாக கொஞ்சம் லெகுவாக இருக்கணும், ஒரு லைட்டாக இருக்கணும். அந்த இடம் முழுவதையும் நாம் வந்து ஒரு டிஜே அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு அலார் பண்ணிட்டு பெரிய ஒரு ரெக்கார்டன்ஸ் நடக்கிற இடம் மாதிரி மாற்றி விடக்கூடாது. இது போன்ற சில கருத்துக்களை, சில சிந்தனைகளை நம் மனதில் வைத்து நம்முடைய குடும்பங்களை திருமண வைபவங்களை நடத்துவது மனிதர்களுடைய பார்வையிலும் கர்த்தருடைய பார்வையிலும் நலமானதாகவும் மேன்மையாகவும் முன்மாதிரி தரமுடையதாக இருக்கும். எனவே இவைகளை மனதில் வைத்துக்கொண்டு நாம் செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.